அனைத்து மாணவர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம 12வது வகுப்புல கணக்குப்பதிவியல் பாடத்துல லாப நோக்கமற்ற அமைப்புகளின் கணக்குகள் அப்படிங்கிற பாடத்துல ரெண்டாவது கணக்கு பெறுதல் செலுத்தல் கணக்கை நம்ம இப்போ பார்க்க போறோம். அதுல என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாவது கணக்கு, கீழே கொடுக்கப்பட்ட தகவல்களிலிருந்து கோயம்புத்தூர் கிரிக்கெட் மன்றத்தின் 2019 மார்ச் 31 ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய பெறுதல் செலுத்தல் கணக்கை தயாரிக்கவும் சொல்றாங்க. ஸோ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னதை போல 11வது வகுப்புல நீங்க போட்ட ரொக்க பேரேடும் தனிப்பத்தி ரொக்க ஏடும் தான் இந்த பெறுதல் செலுத்தல் கணக்கினுடைய மறு வடிவம். ஸோ இது மிகவும் எளிமையான கணக்கு. பெறுதல்களை பற்றுல போட்டுக்கிறீங்க, செலுத்தல்களை வரவுல போட்டுக்கிறீங்க. அதுக்கப்புறம் கூட்டி கழிச்சிங்கனாக்கா மீதி இருக்கிற தொகை வந்து பார்த்தீங்கன்னா இறுதி ரொக்க இருப்பாவோ இறுதி வங்கி இருப்பாவோ உங்களுக்கு கிடைக்கும். போடலாங்களா? ரைட். கோயம்புத்தூர் கிரிக்கெட் மன்றத்தின் கோயம்புத்தூர் கிரிக்கெட் மன்றத்தின் 31/3/2019 ஆம் நாளோடு முடிவடையும், நாளோடு முடிவடையும் ஆண்டிற்கான பெறுதல் செலுத்தல் கணக்கு. பெறுதல் செலுத்தல் கணக்கு. ஸோ இந்த கணக்குல என்ன தகவல்கள் பார்த்துக்கிறாங்க, என்ன தகவல்கள் கொடுத்துருக்குறாங்கன்றது பார்த்துடலாம். வங்கி மேல் வரைப்பற்று 1/4/2018. ஸோ பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பத்தில் மைனஸ் பேலன்ஸ் இருக்கு. ஸோ ஏற்கனவே இருந்த பேலன்ஸை விட அதிகமாக வந்து நம்ம விட்ரா பண்ணிட்டு இருக்கிறோம். அதுதான் வங்கி மேல் வரைப்பற்று. ஸோ அது பிளஸ் பேலன்ஸாக இருந்தால் இங்கே வரும், ஆனால் இது மைனஸ் பேலன்ஸாக இருக்கு. அதனால வந்து வங்கி மேல் வரைப்பற்று இந்த பக்கம் வரும். வங்கி மேல் வரை பற்று 6,000 ரூபாய், 6,000 தொகையை இங்கே போட்டுக்கிறோம்.
அடுத்தது கைரொக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளஸ்ல இருக்கு, 1000 ரூபாய் இருக்கு. அது இந்த பக்கத்துல போட்டுக்கிறோம். இருப்பு கீக்கோ, இருப்பு கீக்கோ, அது 1000 ரூபாய் பிளஸ்ல இருக்கு, பெறுதல போட்டுக்கிறோம். அடுத்தது மைதான பராமரிப்பிற்காக கூலி செலுத்தியது, செலுத்தல்ல, மைதான பராமரிப்பு கூலி, மைதான பராமரிப்பு கூலி எவ்வளவு சொல்லியிருக்காங்க? 2000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அது செலவுல காட்டிக்கிறோம், பெரு செலுத்தல்கள்ல. அடுத்தது சந்தா பெற்றது. போன வருஷத்துக்கான சந்தா 500, இந்த வருஷத்துக்கான சந்தா 9600, அடுத்த வருஷத்துக்கான சந்தா 400. ஓகேவா? சந்தா பெற்றதுனாலே போன வருஷத்துக்கா இருந்தாலும் சரி, இந்த வருஷத்துக்கா இருந்தாலும் சரி, அடுத்த வருஷத்துக்கா இருந்தாலும் சரி, நம்ம காசு வாங்கிட்டோம்னாக்கா அது பெறுதல்ல காட்டிக்கணும். ஸோ சந்தா, சந்தா முந்தைய ஆண்டு, முந்தைய ஆண்டு 500 உள்காலத்துல போட்டுக்கோ. நடப்பாண்டு, நடப்பாண்டு 9600, அடுத்த ஆண்டு, அடுத்த ஆண்டு 400. ஸோ மொத்தமாக சேர்த்து 10,500 வெளிக்காலத்தில் போட்டுக்குவோம். சந்தா 3 வருஷத்துக்கான சந்தா நம்ம அப்படியே போட்டுக்கணும், ஏன்னா நம்ம காசு வாங்கியிருக்கிறோம் இந்த வருஷத்துல. அடுத்தது கூலி கொடுபட வேண்டியது, கூலி கொடுபட வேண்டியது ஆக்சுவலா கொடுக்க வேண்டிய கூலி இது. ஆக்சுவலா நம்ம கையை விட்டு காசு வெளியே போயிருக்கா? போல. அப்ப இந்த கூலி கொடுபட வேண்டியது இந்த கணக்குல காண்பிக்க கூடாது, ஏன்னா இது ரொக்க ஏடு. ஸோ உண்மையிலே காசு உள்ள வந்திருக்கணும், இல்ல உண்மையிலே காசு நம்ம செலவு பண்ணிருக்கணும். கூலி கொடுபட வேண்டியது, வாடகை வாங்க வேண்டியது, வர வேண்டியது, கொடுக்க வேண்டியது, இதெல்லாம் நம்ம வந்து இந்த கணக்குல கொண்டு வரக்கூடாது. ஓகேவா? அந்த பதிவு இந்த கணக்குல வராது. கடன் மீதான வட்டி செலுத்தியது, இது வரும், வட்டி கொடுத்துருக்குறோம், ரொக்கம் வெளியே போயிருக்கு, கரெக்டா? கடன் மீதான வட்டி, கடன் மீதான வட்டி 2000மா? 2000. அடுத்தது மதிப்பூதியம் செலுத்தியது 2800. மதிப்பூதியம் 2800 தானே? 2800. நீர் மற்றும் மின்சார கட்டணம் 700, அதுவும் செலவு தான். நீர் மற்றும் மின் கட்டணம் எவ்வளோ? எவ்வளவு? 700 ரூபாய். அதுவும் இங்க போடுவோம். விளையாட்டு போட்டி செலவு, அதுவும் இங்கே தான் போட்டுக்கணும். விளையாட்டு போட்டி செலவு விளையாட்டு போட்டி செலவு எவ்வளவு? 2600. விளையாட்டு பொருள் வாங்கினாலும் காசு செலவு தான் ஆகும். ஸோ விளையாட்டு பொருள் வாங்கியது, விளையாட்டு பொருள் வாங்கியது 1900ஆ? ஓகே, 1900. விளையாட்டு போட்டி நிதி வரவுகளா? 5200 இந்த பக்கம் வரும். விளையாட்டு போட்டி நிதி வரவு, விளையாட்டு போட்டி நிதி வரவு எவ்வளவு? 5200. உயில் கொடை பெற்றது, உயில் கொடை எவ்வளவு? 2000. இறுதி ரொக்க இருப்பது, இறுதி ரொக்க இருப்பு, இருப்பு கியி இல்ல ரொக்கம் எவ்வளவு? 300 ரூபாய். அரங்கம் அமைப்பதற்காக பெற்ற நன்கொடை, நன்கொடை எவ்வளவு? 2000. இப்போ எந்த பக்கம் அதிகமா இருக்குன்னு அப்படி தோராயமா கூட்டுங்க பார்க்கலாம். 1000, 11,500, 11,500, 15,500, 20,700 ரூபாய் இருக்கு இந்த பக்கம். 20,700 ரூபாய் இருக்கு. இந்த பக்கத்துல 6, 8, 10, 12, 14, 15 இந்த பக்கம் கம்மியா இருக்கு. ஸோ இந்த பக்கம் தான் அதிகமா இருக்கு. அந்த அதிகமா இருக்க பக்கத்தை கூட்டி போட்டுக்குவோம். 1000, 11,500, 15,500, 20,500, 20,700 இந்த பக்கம். அந்த 20,700 கொண்டாந்து இந்த பக்கம் போடுவோம். 20,700. இப்போ இதுல இந்த பக்கத்தை கூட்டுவோம். 6000, 8000, 10,000, 12,800, 12,800, 13,500, 15,500, 16,100, 16,100, 17,000, 18,000, 18,300 இது. ஸோ 20,700ல 18,300 போச்சுன்னா 0 0 4, 10ல் 8 போச்சுனாக்கா 2, 2400. நமக்கு விட வருதா பாருங்க. வங்கி இருப்பு இது, இது வங்கி 2400. அவ்வளோதான். இது இருப்பு, நம்ம கண்டுபிடிச்ச இருப்பு. ஸோ இதை மறுபடியும் ஷார்ட்டாக சொல்கிறேன். ஸோ மொத்தமாக நமக்கு எவ்வளோ வரவு வந்தது அப்படிங்கிறத பெறுதலில் போட்டுக்கிறோம். அந்த வரவுல இருந்து நம்ம மொத்தமாக செலவு எவ்வளோ பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத செலுத்தல் பக்கத்தில் போட்டுக்கிறோம். அப்புறம் எந்த பக்கம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத தோராயமாக கூட்டுறோம். ஸோ பெறுதல் பக்கம் தான் அதிகமாக இருக்குது. எப்போவுமே 90% கணக்குகள் பெறுதல் பக்கம் தான் அதிகமாக இருக்கும். அதை கொண்டு போயிட்டு செலுத்தல் பக்கத்தில் போட்டு செலுத்தல் பக்கத்தில் இருக்கிறத கூட்டி கழிச்சோம்னாக்கா மீதி இருக்கிற தொகை தான் இறுதி வங்கி இருப்பு. ஓகேங்களா? இதுல இன்னொரு பாயிண்ட் நீங்க என்னன்னு பார்க்கணும்னா, இந்த தேய்மானம் நீக்கிறது, இல்லை கொடுபட வேண்டியது, இல்லை வாங்க வேண்டியது, இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே காசு வெளியே போகல, இல்லை உண்மையிலேயே காசு உள்ள வரலன்னா அந்த மாதிரி பதிவுகளை நாம் இந்த ரொக்க ஏட்டில் காண்பிக்க கூடாது. உண்மையாக நம்ம பாக்கெட்ல இருந்து பணம் வெளியே போயிருக்கணும், இல்லை நம்ம பாக்கெட்டுக்கு பணம் உள்ள வந்திருக்கணும். அந்த பதிவுகளை மட்டும்தான் இந்த கணக்குல நம்ம கொண்டு வரணும். ஏன்னா இது ரொக்க கணக்கு. புரிஞ்சுதுங்களா?